நமஸ்காரம். இப்போ பலாப்பழ ஹல்வா சக்கரை Chakka Varatti எப்படி வேணால் நம்ம சொல்லலாம். அது வந்து ஒரு பத்து பலாப்பழ சொலை இருக்குது. அதுக்கு வந்து ஒரு ஆஃப் கப்பு ஜாகரி பவுடர் எடுத்துட்டுருக்கேன், ஏலக்காய் எடுத்துட்டுருக்கேன், ஏலக்காய் பவுடர் பண்ணி எடுத்துட்டுருக்கேன், நெய் எடுத்துட்டுருக்கேன். இதை வந்து குக்கரில் ஒரு ரெண்டு சவுண்டு விட்டு நம்ம எடுத்துன்னு வந்துடலாம். சவுண்டு விட்டதில் பலாப்பழம் வந்து நல்லா மேஷ் ஆகிடுது. இதை மிக்சியில் வேணாலும் சுற்றிக்கலாம், இல்லைன்னா நல்லா நம்ம இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுட்டோம்னா இது நல்லா நல்லா மசிஞ்சு எடுத்து. அதனால் நான் மிக்சிலாம் போடலை, இதுலேயே கொஞ்சம் நல்லா கலரிக்கலாம் அப்படின்னு நான் வந்து கலரின்னு இருக்கேன். இப்போ நல்லா மசிச்சு விட்டுட்டு இப்போ இந்த வெல்லம் பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இதில் கலந்துடலாம். அதை கலரணும். இந்த மாதிரி நம்ம பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா நல்லா கலரி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா நம்மளுக்கு எப்போ வேணுமோ இது கூட நம்ம சக்கப்பிரதமனாக பண்ணிக்கலாம். வந்து இந்த ப்ரெட்டில் ஜாம் போட்டு சாப்பிடலாம். நம்ம சப்பாத்திக்கு இந்த ஸ்வீட்டு பிடிக்கிறவா, அந்த பலாப்பழ டேஸ்ட்டு பிடிக்கிறவா இது வந்து வச்சுட்டு சாப்பிடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது இப்போ நல்லா கொதிச்செடுத்து நல்லா கெட்டியாக ஆரம்பிச்செடுத்து இன்னும் ஆறித்துனா நல்லா கெட்டியாகிடும் இது. இதில் கொஞ்சம் நம்ம நெய் சேர்த்துக்கணும். பவுடரும் போட்டுன்னு ஒரு ரெண்டு நிமிஷம் கலரிட்டு இறக்கிட வேண்டியதுதான். பலாப்பழ ஹல்வா ரெடி.